கோடிக்கணக்கில் தான் செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அப்போ படத்தை எடுக்கிறாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. கம்ப்யூட்டர் கிராபிக்ஸு திடீர்னு மலையை காட்டுவாங்க, திடீர்னு மடுவை காட்டுவாங்க.
ஏய், ஓஹோ, அப்புறம் எதை காட்டுவீங்க?
அதெல்லாம் நாங்கள் காட்ட முடியாது. என்னை பற்றி ஐயாக்க நாங்கள் காட்டுறது இந்த படுதா மட்டும்தான். அப்படி இருக்கணும். அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலாரசிய பெருமக்களே, இனதருமை தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து பாதுகாப்பினை வழங்கி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் தெள்ள தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் சித்ரா சவுண்ட் சர்வீஸ் அன்பு உள்ளத்திற்கும்,
சித்ரா ஏபிஎஸ்
ஏபிஎஸ் அது போடல, ஆமாம் ஏபிஎஸ் சித்ரா சவுண்ட் சர்வீஸ் அன்புள்ளத்திற்கும் அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நாடகத்தை உலகநாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று இங்கு வருகை தந்து சிறந்த முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் மூவருக்கும், தனித்தனியாக சொல்ல முடியல, மூவருக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞ பெருமக்கள் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மேனா மெய்யேஸ்வரன் கொல்லங்குடி அவர்கள் சார்பாகவும் இருக்கரங்குற்ற அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
மும்மூர்த்தி மும்மூர்த்திகள்
நன்றி நன்றி கதை. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வரக்கூடாது சொணக்கம்.
<laughs> எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ
நாடகத்தை நல்லபடியாக ஆரம்பிச்சாச்சு.
ம் ஆடாடா.
கூட்டம் அடேங்க அப்பா, சரியான கூட்டமால இருக்கு.
ஆ
போதும் போதும், இந்த கூட்டம் போதாது. இந்த பனி நேரத்தில் இவ்வளோ கூட்டம் கூடுறதே பெரிய விஷயம். நல்ல சிறப்பான கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சு நாங்கள் விடிய வச்சு போடுவோம்.
கதவை தட்டினா கதவை தட்டினா கட்டிங்க.
10 பேர் உக்காந்துருந்தாலும் நாங்கள் அதே தொழில் தான் பண்ண போகிறோம். 10,000 பேர் உக்காந்துருந்தாலும் நாங்கள் அதே தொழில் தான் பண்ண போகிறோம். எங்கள் தொழிலில் குறை இருக்காது. அதே மாதிரி உங்கள் ரசிப்புத்தன்மையிலையும் குறை இருக்கக்கூடாது. குறைன்னு வந்துருச்சுன்னா எங்கள் தொழில் திறமை குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் கூட்டம் கம்மியாக இருந்தாலும் இந்த நாடகத்தை நல்லபடியாக விடிகிற வரைக்கும் கொண்டு செலுத்துறது உங்கள் பொறுப்பு. அதனால் அமைதியாக இருந்து நாடகத்தை ரசிங்க. இந்த ஓரமாக நிற்கிறவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க.
வாங்கண்ணே, கையெடுத்து கும்புறேன், வாங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், வாங்கண்ணே. நல்லா இருப்பியா, வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே, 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 முன்னாடி வாங்க.
ஆமா,
இவ்வளோ தூரம் அழுது கேட்டு கூட வர மாட்டேங்கிறாங்களே.
அங்க பாத்தீங்களா ஏத்தாப்புல கதவை தட்டுனா கட்டிங்க.
என்னது கதவு திறந்தா கட்டிங்க.
அந்த பிளெக்ஸ்ல பாருங்க கீழே.
கொல்ல பக்கம் வந்தா கோட்டுறா.
இப்போத்தாய வாக்குற ஃப்ளெக்ஸில் அழகா கும்பாபிஷேகம் மேலே ஓட்டுட்டு அவங்க அந்த கும்பாபிஷேகத்தை சொல்லியிருக்காங்க,
ஆ
வீடு எந்த வீடுன்னு தெரியல.
கோயில் கும்பாபிஷேகத்தை சொல்லலை.
கதவை தட்டுனா கட்டிங்க, எந்த வீடுன்னு தெரியலையே.
எந்த வீடு?
அது வீட்டு டோர் நம்பர் போடாமல் விட்டுட்டாங்க. அடுத்து போடும்போது போட சொல்லிடுவோம், கதவை திறந்தா கட்டிங்க, சரி, பரவாயில்ல, நல்ல அற்புதமான நண்பர்கள்.
தட்டுனா
அதனால் அமைதியாக இருந்து நாடகத்தை நல்லா ரசிங்க. ஏன்னா பணி நேரம் விடியற வரைக்கும் உட்காந்து நாடகத்தை பாருங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து நாடகத்தை பாருங்கள். ஏன்னா நான் சொல்லிவிட்டு நோகாமல் உள்ளே போய் உட்காந்துக்குவேன். கலையரங்கம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வெட்ட வெளியில் பனியில் உட்காந்து நாடகம் பார்க்குறது நீங்கள் தான். அதனால் பனியை கூட பொறுப்படுத்தாமல் உட்கார்ந்த நாடகத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் பணியை நாங்கள் சிறப்பாக சொல்லுவோம். அதை விட ஆண்கள் கூட்டத்தை விட தாய்மார்கள் கூட்டம் ஓரளவு உட்காந்துருக்கே. என்னை பற்றி ஆத்த மக்கள் நல்லா சிரிச்ச முகமாக எவ்வளோ இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பாய் போர்வை.
நம்பலாம். அம்மா வேணும்ல.
எனக்கு என்னமோ நீங்கள் நாடகம் பார்க்க வந்த மாதிரி தெரியல, என்னமோ ஊட்டி பிக்னிக் வந்த மாதிரி.
ஆ என்ன சொல்றீங்க?
எவ்வளோ பகுமானமாக உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கியே.
பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க நாடகம் பார்க்க.
ஏத்தா நாடகம் பார்க்க வந்து உட்காந்தா உட்காருங்க.
நாடகம் பார்த்த மாதிரி பூ கட்டின மாதிரிங்க.
இப்படி திரும்பி உட்காரணும். ஏத்தாய் உன் கொண்டைய பார்க்கவா நான் வந்திருக்கேன்? இப்படி திரும்பிட்ட, அப்படி திரும்ப இங்கே திரும்புங்கிற, இப்படி திரும்பி உட்காரியா வந்து இறங்கி காற்றை கடிக்கவா? இப்படி திரும்பி உட்காருத்த. அட சண்டால திறமை, ஒரு ஆள் திரும்பணும்னா ரெண்டு பேரும் திரும்பிட்டீங்களே. ஏத்தா என்ன செவ்வாய் சாமி கும்பிட்றீங்களா? திரும்புங்கத்தா.
மல்லிகைப்பூ கடை.
அப்படி திரும்பி உட்காந்த நாடகத்தை பார்த்தா தானே எங்கே மோகர தெரியும். அதனால் நாடகத்தை நல்லா ரசிங்க. ஏன்னா வந்திருக்க கலைஞர்கள் பூரா சிறப்பான கலைஞர்கள். அதனால் வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நாடகத்தை விடியும் வரை முடியும் வரை நல்லபடியாக ரசிக்கணும். நாடகத்தை நல்லபடியாக ரசிக்கிறது உங்கள் பொறுப்பு, நாடகத்தில் நல்லபடியாக நடிக்கிறது எங்கள் பொறுப்பு, நல்லபடியாக மைசெட்டு போட்டு பேர் வாங்குறது அவங்க பொறுப்பு.
நம்ம பொறுப்பு, அவங்க பொறுப்பு.
அவங்க வேலையை அவங்க பார்த்தா பிரச்சனை கிடையாது. அதனால் அமைதி காத்து நாடகத்தை நல்லபடியாக ரசிங்க. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனக்கூடிய நாடகம். பொதுவாக இந்த வள்ளி திருமண நாடகம் தான் சுற்று வட்டாரம் பூரா போடுறாங்க. இப்போ சிவகங்கை டவுனில் கூட பாருங்க, வள்ளி திருமண நாடகம் தான். காளையர் கோயில் அங்கிட்டு போயிட்டோம்னா வள்ளி திருமணம் தான். சுற்று வட்டாரம் பூரா வள்ளி திருமணம் தான். எல்லாரும் நினைப்பாங்க, என்னடா ஒவ்வொரு கிராமத்திலையும் வள்ளி திருமண நாடகம் போடுறாங்களே, ஒருவேளை இந்த நாடக கலைஞர்களுக்கு இந்த வள்ளி திருமணத்தை தவிர வேற நாடகம் தெரியாது போல இருக்கு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. நாடக கலைஞர்கள் எங்களுக்கு எல்லா நாடகமும் தெரியும். சங்கரதாஸ் சுவாமி இயற்றிய நாடகம் மொத்தம் 64 நாடகம். இந்த 64 நாடகத்தில் எங்களுக்கு அந்தாந்தான்னு ஒரு 30 34 நாடகம் தெரியும். ஏன் இந்த வள்ளி திருமண நாடகம் அதிகமாக போடுறாங்க, இந்த நாடகத்துடைய மகிமை என்ன அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பெரியவங்க காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட மாட்டாங்க, காரணத்தோட தான் தோரணம் கட்டுவாங்க. இந்த வள்ளித்தம்மன் நாடகம் பார்க்கறதுனால அவங்கவங்க குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். என்ன சுபகாரியம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும்.
சொல்லுங்க.
இப்போ இந்த நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரம் நம்பிராசன். இந்த நம்பிராசன் வந்து சொல்லுவார், வள்ளியை வந்து காவலுக்கு போகணும், காட்டில் இருக்கக்கூடிய பறவைகளை பூரா விரட்டணும் அப்படின்னு சொல்லி வள்ளியை காவலுக்கு அனுப்பிடுவார்.
அம்மா
வள்ளி காவலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமண காட்சி நடக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நம்ம ஊரார்கள் எல்லாருமே சேர்ந்து முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். தெய்வத்துக்கே திருமணம் செய்து தரீங்க. ஏன் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்குது?
ஏற்கனவே முருகனுக்கு ஒரு தாரம் இருக்கு, அப்புறம் ஏன் வள்ளியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்த கூட்டத்தில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இதில் ஒரு 5 பேருக்காவது செவ்வாய் தோஷம் இருக்கும். இப்போ எனக்கே செவ்வாய் தோஷம் தான். இப்போ செவ்வாய் தோஷமுள்ள ஒரு பையனுக்கு செவ்வாய் தோஷமுள்ள ஒரு பொண்ணை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
அதான உலக வழக்கம்.
சேரும் சேரும்.
இல்லைன்னா மன வாழ்க்கை சரியாக அமையாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
பொருத்தம் பார்த்து கல்யாணம் சும்மாவா ஜாதகம் பார்க்குறாங்க? பெரியவங்க காரணம் நம்ம ஜாதகம் பார்ப்பாங்களா?
அது இல்லை.
அப்போ செவ்வாய் தோஷமுள்ள ஒரு பையனுக்கு செவ்வாய் தோஷமுள்ள ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் அந்த மன வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ
அதே போல் வள்ளிக்கு செவ்வாய் தோஷம், அந்த செவ்வாய் தோஷத்தை நீக்கம் பண்ணணும், அதை நிவர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக தான் முருகப்பெருமானே வர்றாரு. ஏன் முருகன் வர்றாரு அப்படின்னா செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். அவர் தான் அந்த கிரகத்துக்கு அதிபதி. அந்த முருகப்பெருமான் பூலோகத்திற்கு வந்து வள்ளியை காதலிச்சு கல்யாணம் பண்ணக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் இந்த வள்ளி திருமண நாடகம். சரியா 5:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமண காட்சி நடக்கும். அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு
உடனே டைவர்ஸ் ஆகும்.
ஏய் பசக்குணாம சொல்லலாமா?
சாரி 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 கோச்சுக்காதீங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு புத்திர வாக்கியம் கிடைக்கும். குத்திர வாக்கியம் சரியா இருந்தால் புத்திர வாக்கியம் நல்லா இருக்கும்.
அது என்னண்ணே முத்திர வாக்கியம்னா?
மொட்டை குத்தா குத்தனா உள்ள மனுஷத்துல உறக்கம். ஏப்பா எதுக்கு நான் பணம் போட்டால் காட்ட முடியும்? அதனால் என்னை பற்றி ஐயாக்க அமைதியாக உட்காந்து நாடகத்தை நல்லா ரசிங்க. அதே போல் இன்னைக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும்னா எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கதை வணக்கம். மாதம் 30 நாளைக்கு இப்படி ஒரு மைக் செட்டை நாங்கள் சந்திச்சோம்னா எங்கள் தொண்டைக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மாதத்தில் ஒரு நாள் தான் இப்படி நல்ல மைக் செட்டை எங்களால் சந்திக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 நாளாக நல்ல மைக் செட்டு தான், அதில் எந்த குறையும் கிடையாது.
அருமை. ஏபிஎஸ்.
அதில் பொய் சொல்லக்கூடாது. இதே அதே போல் இன்றைக்கி எங்கள் அண்ணன் நல்ல அற்புதமான முறையில் மைக் செட்டு அமைச்சிருக்காரு. நல்லா இருக்கணும். சீக்கிரத்தில் உன் மண்டையில் முடி முளைக்கணும்.
ஆ
இதுக்காக நான் கொல்லங்குடி காளிக்கிட்ட போய் நான் வேண்டிட்டு வரேன்.
கொஞ்சம் கஷ்டந்தேன்.
கண்டிப்பாக உனக்கு மண்டையில் மசூர் முளைக்கணும். வழுக்க விழுந்தவங்களுக்கு தான் ஞானம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன் இடம் குறுகிய இடம் தான். அந்த இடத்துக்கு கூட அந்த விசில் வராமல் எந்த அளவுக்கு அழகாக அமைச்சிருக்காருங்கிறது எவ்வளவு நேக்காக கட்டியிருக்காரு பார்த்தீங்களா? சில மைசூருக்காரவங்ககிட்ட ஜாமான் செட்டு நிறையா இருக்கும். ஸ்பீக்கரை இங்கே ஒரு 4 ஸ்பீக்கரை தொங்க விட்டுருப்பாங்க, இங்கே 4 ஸ்பீக்கரை தொங்க விட்டுருப்பாங்க. ஆனால் உள்ள சத்தம் ஒன்றுமே கேட்காது. ஆனால் ஜாமா அளவோடு வச்சு கட்டியிருந்தாலும் அழகாக கட்டி நாடக கலைஞர்களுக்கு எங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வெளியில் பார்க்குறவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அழகாக ஊரே அலங்காரம் பண்ணியிருக்காரு. சோறா கைத்தட்டுங்க நம்ம மைசெட்டுக்கு. அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. நன்றி அந்த வணக்கம். ஏன்னா சினிமா திரையில் பாடக்கூடிய நடிகர்கள் இருக்காங்கல்ல, சினிமாவில் பாடுறாங்கல்ல பெரிய பெரிய பாடகர்கள், அவங்களுக்கு மைக்கு எவ்வளோ தெரியுமா போடுவாங்க?
ஆமாம்.
ஒரு மைக்கு மட்டும் எவ்வளோ தெரியுமா? குறைஞ்சது 5 லட்ச ரூபா, இல்லைன்னா 10 லட்ச ரூபா ஒரு மைக்கு விலை.
ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வாய்ஸ் தெளிவாக கேட்கணுங்கிறதுக்காக விலை கூட மைக்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் அந்த அளவுக்குலாம் வாங்கி போட முடியாது.
செய்ய முடியாது.
ஓரளவு தான். மிஞ்சி மிஞ்சி போனால் இது 40,000 50,000 இருக்குமானே, 30,000 10,000.
அண்ணே இந்த மைக் 3500 ரூபாண்ணே.
3500 அவ்வளோதான். அந்த பட்ஜெட் தான் முடியுமே தவிர 10 லட்சத்துக்குலாம் வாங்க முடியாது. ஏன்னா சினிமா என்பது வேறு, நாடகம் என்பது வேறு. சினிமாவில் செய்கிறதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது. என்னை பற்றி ஐயாக்க நீங்கள்லாம் நினைக்கக்கூடாது. சினிமாவில் காலி கட்டிக்கிட்டு தொங்குறாங்க, இதே மாதிரி இவங்கெல்லாம் தொங்குவாங்களா, அதெல்லாம் நினைக்கக்கூடாது. சினிமாவில் தலைகளை எதை வேணாலும் செய்வாங்க, நம்ம அதெல்லாம் செய்ய முடியுமா?
ஆ
நாங்கள் என்ன செய்கிறோமோ அதைத்தான் நாங்கள் செய்ய முடியும். இப்போ ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்க?
என்ன ஒரு 250 கோடி 300 கோடி.
500 கோடி 600 கோடி வந்துருச்சுங்க.
ஆ
இயந்திரன் படம் எடுத்தாங்களே, எந்திரன் 2 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சார்ல, அந்த படத்துக்கு செலவு எவ்வளோ தெரியுமா?
ஆமா.
500 கோடி செலவு. புஷ்பா படத்துக்கு 550 கோடி. கோடி கணக்கில் தான் செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அப்போ படத்தை எடுக்கிறாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. கம்ப்யூட்டர் கிராபிக்ஸு, திடீர்னு மலையை காட்டுவாங்க, திடீர்னு
ஏய் என்னாச்சு?
ஏய்
மடுவை காட்டுவாங்க.
ஓஹோ, அப்புறம் எதை காட்டுவீங்க?
அதெல்லாம் நாங்கள் காட்ட முடியாது. என்னை பற்றி ஐயாக்க, நாங்கள் காட்டுறது இந்த படுதா மட்டும்தான். இந்த படுதாவை தூக்குனா செவுரு தான் தெரியும்.
அதான் தெரியுது.
சரி.
அதை பொத்துட்டோம்னா நாங்கள் மேக்கப் போடுற மூஞ்சி தான் தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது. இதுக்குன்னு நாங்கள் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்லாம் கொண்டு வந்து நாங்கள் காட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா ஊரில் 45,000க்கு மேலே தாண்ட மாட்டேறாங்க. ஒரு ஆடலும் பாடலும் நடத்தணும்னா 3 லட்சம் 3.5 லட்சம் கொடுக்குறாங்க 3 மணி நேரத்துக்கு. ஒரு பாட்டு கச்சேரி நடத்துறதுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க 3 மணி நேரத்துக்கு.
ஆ ஆமா, 3 மணி நேரம்
வெறும் 3 மணி நேரம். ஆனால் இந்த நாடகம் 8 மணி நேரம் நடக்குது. இந்த 8 மணி நேரம் நடத்துகிற நாடகத்துக்கு ஒரு 70,000 ரூபா கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கலாம்.
ஆனால் 40,000 தாண்டாது. அப்போ தான் ஊரில் மழை பெய்யலன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுதான் வேதனையாக இருக்குது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாடக கலைஞர்கள் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. நம்ம ஊருக்காரவங்க நிறைஞ்ச மனசுக்காரவங்க.
ஆமா சரி.
சத்தியமாக சொல்கிறேன், காலையில் 5000 சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
சரி, ஆ
காலையில் சேர்த்து கொடுக்குறாங்களேன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு நிறைஞ்ச மனசுக்காரவங்க. அதனால் வந்திருக்க கலைஞர்களை நல்லா ரசித்து இந்த நாடகத்தை எப்படி நீங்கள் கொண்டு செலுத்தணும்.
சொல்லுங்க.